எல்லோரிடமும் நல்லவராக இருங்கள், மறுமையில் அது பயன் தரும். கொடுத்த வாக்குப்படி நடக்காதவன் மார்க்கத்தைப் பின்பற்றுபவன் அல்ல. ஒருவன் யாரிடம் பழகுகிறானோ அவனது குணம் அவனுக்கு வந்துவிடும். ஏனெனில் ஒவ்வொருவனும் தன் நண்பனையே அதிகம் பின்பற்றுவான். ஒருவருக்கு ஒருவர் அன்பைப் பரிமாறிக் கொள்ளுங்கள். அப்போது மனதிலுள்ள பொறாமையும் அழியும். தீயவர்களுடன் நட்புக் கொள்ளாதே. மீறினால் அவர்களின் பாவங்களும் நட்புக் கொண்டவரின் கணக்கில் சேரும்.
வணக்கம். 25ஆம் திகதி ஆனி மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து அமாவாசை தினத்தை முன்னிட்டு மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு அப்பாத்துரை புவிச்சந்தர், திருமதி புவிச்சந்தர் சுதாசினி இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் Makkal Vaazh உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.